மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
பந்தம் என்ன, சொந்தம் என்ன, போனால் என்ன, வந்தால் என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. ஹே,
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழி உண்டு வாழ வைக்க வடரோச தவிர உறவுக்காரி யாரும் இங்கில்லை.
உள்ளம் மட்டும் தானே உசுர கூட தானே, நெட்டு குட்டி கேட்டா வாங்கிக்கேன்னு சொல்லுவேன்.
மனரோசா வீட்டுல சோறு நெதமும் திம்பேன் பாரு, கற்பை கூட கற்பை போல எண்ணுவேன்.
சோகம் விட்டு சத்தம் தொட்டு ராகமிட்டு தாளமிட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நான் தான்.
காட்டுக்குள்ளே மனசுக்குள்ளே பாட்டுக்கேதும் பஞ்சமல் பாடத்தான். டொட்டாட்டம் டொட்டொட்டொட்டாம் டாடாட்டம் டொட்டொட்டொட்டாம்.
சாங்கு சக்கு சதக்கு சக்கு சாங்கு சக்கு சாங் சாங்கு சக்கு தக்கு தாங்கு சக்கு தா. அது சரி எட்டுக்குட்டி, நம்மளுக்கு 6 மணி 7 மணி நம்ம கணக்குல நம்ம வாழ்க்கையில நம்ம சரித்திரத்துல இல்லையே. இப்ப நான் சீக்கிரம் எந்திரிச்சிடுறோம்.
காலை 6 மணி, காலை 7 மணி தானே சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் முன்னாடி காலம். இப்பெல்லாம் எப்ப எனக்கு 3 மாசம் முடிஞ்சிச்சோ, என் மாமியா இருக்குதுல்ல, எந்திரிச்சு கூட்டி நிமிந்து அதை பாரு, கூட்டி நிமிந்து இதை பாரு, குனிஞ்சு நிமிந்து வேலையை பாரு, அப்படி இப்படின்னு போட்டு டார்ச்சர் தாங்க முடியலடி மனரோசா.
அப்படி போட அருவாளே, அப்படிலாம் ஒரு மாமியார் கிடைச்சாவே நீ ஒரு வழிக்கு வருவடி. அதுவும் நல்லா இருக்குது. அடி கூடி நிமிந்து நல்லா தான் வேலை பார்க்கணும். குடிஞ்சு நிமிந்து அப்பதான் உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமா இருக்கும், பிள்ளை ஆரோக்கியமா இருக்கும், நீ ஆரோக்கியமா இருப்ப.
அது இருக்கட்டும், எதுக்கும் உன் செல்ல இருந்து எனக்கு மிஸ்டு கால் காலையிலே வந்துச்சு? அதுவும் என்ன பொங்குன்னு ஒரு ரிங்கு, அதோட ஏன் கட் பண்ணிட்டு வந்துட்டேன்? அதான் என்ன ஏதுன்னு தெரியலையே இந்த பக்கி அப்படின்னு போனை தூக்கி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். நான் போன பார்த்து நீ எடுக்கவும் காணா. அதுதான் இப்படி வந்தா நீ காலங்கத்தில் இங்கே ஆத்தங்கர என்ன குளத்தங்கர என்னன்னு அள்ளி போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க.
ஐயோ, அந்த கதையை ஏன்டி நீ கேட்பானே?
சரி விடு, கேட்கல.
ஏ பச்சி கேளுல, என்ன புஸ்கட்டின்னு கேட்கலங்கிற? ஏன் நீ அதை கேட்கணும்? அப்புறம் நான் என்ன பண்றது? அப்படி சம்பவம் நடந்து வச்சு தெரியுமா நேத்து ராத்திரி? நேத்து சாயந்தரமா நான் வந்ததுக்கு அப்புறம் என் வீட்டு கிளம்பி நான் அங்க வந்தேன்ல, வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு ரொம்ப முடியல, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டாரான்னு சொல்லி. அப்புறம் பார்த்தா பத்தக்கம்மா வீட்டுக்காரர் வந்து பத்தக்காவை அடி அடி அடின்னு அடிச்சு போட்டு, என் வீட்டுல நீ இருக்கக்கூடாது, என் சின்னமாக்கு நீ இப்படி பண்ணிவிட்ட அப்படி பண்ணிவிட்ட, கலதி கொல்ல பார்த்துட்டே நீ கொலகாரி அவ இவன் சொல்லி பேசி, ஐயோ கடவுளே, அக்கா பையன் தூக்கிட்டு என் கிளம்பி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருச்சுல, நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? ஆத்தி உனக்கு பண்ணனால அக்கா எதுவும் நினைச்சுக்கிறோமோ என்னமோன்னு நைட்டு ஃபுல்லா மூசாசு மூசாசுன்னு தூங்கவும் இல்ல. நயால எப்படி தூங்க முடியும் சொல்லு? பாவம் காலையில 4 மணிக்கு மேலதான் அதுவும் கண்ணு அசந்துச்சு. நானும் அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வரலன்னு எந்திரிச்சு உனக்கு போன் அடிச்சேன். சரிங்க வீட்டுல நின்று பேசினா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அதோட பக்கத்தையும் கட் பண்ணிட்டேன்டி.
ஆ, என்னடி சொல்ற? ஐயோ, ஐயோ, அந்த ஆள் நல்லா தானே இருந்தாரு, இருக்கும் போதே ஏன் கிறுக்கு புத்தி இப்படி? சரி, நீ மூச்சை விட்டுக்க, நல்லா மூச்சை விட்டுக்க. நீ தம்ம கட்டி பேசுற, நீ செத்து செத்து தொலைஞ்சிடாத.
ஆமாடி, தங்கச்சிக்கார அந்த சித்ரா என்னதான் சொல்லி கொடுத்தாலும் வச்சாலும் என்ன இளவுன்னு ஒண்ணும் தெரியல. அவங்க வீடு ஆம்பளைகளுக்கெல்லாம், எங்க வீடு ஆம்பளைகளுக்கெல்லாம் சொல்லவா வேணும்? அண்ணன் தம்பி அத்தனை பேரும் அப்படித்தான் இருக்காங்க. அப்படியே கோவம்னா என்னதான் முனி மேல வருது. சை, என்னத்த சொல்றது அதுகளெல்லாம். அதோடவா முடி போச்சு. அந்த கண்ணு காது மூக்கு முகம் அத்தனை அடிச்சு அடிச்சு வீங்கி போய் வந்துச்சுடி. சே, பார்க்கும் போது எனக்கு பாவமா போச்சு தெரியுமா? அவ சின்னத்த ஒண்ணும் இல்லாம போட வீட்டு வெளியே அடிச்சு விரட்டும் போது இந்த அக்கா கண்டு தைரியம் கொடுத்து நிக்க வச்சு அவரை ஒரு மனுஷனா மதிச்சு ஒன்ன நூறாக்கி நூறு உருவாக்கி வச்சிருக்குது. அதெல்லாம் அது கொஞ்சமாவது நினப்பு வர வேணாம். இப்படியே அந்த மச்சான் பண்ணுவாருன்னு போச்சு போ எனக்கு.
சை, இவங்களாம் என்ன மனுஷங்கன்னே தெரியல. மனுஷங்கள அவங்கெல்லாம், மனுஷ பையன்கள் அவங்கெல்லாம். சை, கடுப்பாத்தான் வருது, கடுப்பா.
ஏ நெட்டு, சும்மா இருடி, சும்மா இரு.
ஏய், என்ன சுமாரு இந்த ஒரு மாதிரி இந்த மச்சான் மச்சான் எல்லாம் எனக்கு தெரியாது. தப்புனா தப்பு தான், நேர்க்கடா நான் கட்டன் ரைட்டா பேசுறவனா. என்னையெல்லாம் சும்மா இருக்க மாதிரி சொல்லி வை. என் கோவம் என்னன்னு தெரியுமா? கட்டினா பொண்டாட்டி அடிக்கிறவனா ஒரு மனுஷங்களா? அவங்களாம் என்ன மனுஷங்க? கையை பிடிச்சி உடச்சு விட்டா தெரியும் அப்புறம். ஆ அக்கா, ஏன் எருமை கடை எருமை மாடு பண்ணி பக்கி அக்கா வந்து வாயை திறந்து சொல்ல முடியாதானே? ஏன்னா உசு உசு உசுன்னு பாம்பு மாதிரி உசுக்கிட்டு இருக்க. ஐயோ, கேட்டிருக்க முடி.
சொன்னா கேட்டாதானே. வாக்கா, யாக்கா அதுக்குள்ள எந்திரிச்சு விட்ட? இன்னும் சத்த நேரம் தூங்கி இருக்க முடியாதானே? விடிய விடிய தூங்க தூங்க சொன்னா எங்க கேட்ட? 5 மணி வரைக்கும் உட்காந்தே இருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு நான் இப்படி வந்த துணியெல்லாம் அழுகிட்டு என் பிள்ளைகள் எதுவும் ஏண்டி மீனா, பிள்ளைகள் எதுவும் அழுது அழுது எழுப்பி விட்டுருச்சுங்களா அக்காவே? ஐயோ அக்கா இல்ல, எங்க அக்கா தூங்குனாங்க? அதெல்லாம் நீ எந்திரிச்சுக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அப்பவே உடனே எந்திரிச்சிட்டாங்கக்கா. எந்திரிச்சு உட்காந்தே இருந்தாங்க ஒரு மாதிரியா. அதான் உடனே எங்கன்னு கேட்டாங்க, கம்மாக்கின்னு சொன்னேன். சரி வான்னு அக்கா அக்கா கூப்பிட்டாங்க. சரி சரி மீனா, என் அக்கா நின்றுகிட்டே இருக்குதே. அக்கா மீனா, நான் மரத்தடி பக்கம் அக்கா கூட்டிட்டு போய் உட்கார சொல்லு. நல்ல நிழல்ல வெயில் தான் வந்துச்சு சுள்ளுன்னு. இந்த வெயிலுக்கு முன்னாடி வந்து துவைச்சிட்டு போயிடும்னு பார்த்தா வெயில் வந்து எது வெயில் மூஞ்சில அடிக்குது. இந்த 4 துணி தான் இருக்குது, கும்மி போட்டு அலசி போட்டு ஓடியாந்துடுறேன். பத்தக்கா வாங்கக்கா, அந்த வேப்ப மரம் இருக்குல்ல, வேப்ப மரத்துல உட்காந்துருப்போம் வாங்க.
எருமை கடை எருமை கடை வந்தா சொல்ல மாட்டீங்களோ? ரொம்ப வாயில குத்துறேன்னு வையே. ஒரு நேரம் அக்கா கம்முன்னு இருக்கும், ஒரு நேரம் ஏன் என் மாமாவை திட்டுறேன்னு சொல்லிட்டு வம்பு முக்கத்தா என்ன பண்றது? கோச்சு கிரிச்சுனா என்ன பண்றது? பக்கி
ஆமா, என்னத்த நினைக்குது? உன்னை பத்தி தெரியாதாக்கா, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்காது. அப்புறம் அப்படி பண்ணுனா அப்புறம் பேச மாட்டாங்க யாரும். சரி விடு விடு, அக்கா ஒரு மாதிரியாவே இருக்கு, நீ அதுக்கு ஏதாவது பேசி பேசி அப்படி இப்படி ஏதாவது சொல்லி சொல்லி மனசை மாத்தி விடுடி. இப்படி அக்கா இருக்கிறது பார்க்கவே கடுப்பா இருக்குது. என்னையா ஆரஞ்சு ஜூஸ்ங்கிற? ஆரஞ்சு ஜூஸோட மனம் சுவை ஏதாவது இருக்காயா? தண்ணி ஊத்தி தரியா? தண்ணி ஊத்தி தரியா பிச்சு? யோ, உனக்கு ஒண்ணுமே தெரியாதயா? ஒரு வேலையும் தெரியாதா? என்னையா ஜூஸ் போடுற? ஒரு ஜூஸ் கூட போட தெரியாது. இங்க பாரு, இந்தா புடியா புடி. இந்த நீ ஏன் குடிச்சு தொலை. எனக்கு நல்லா நல்லா 2 கரண்டி சர்க்கரை போட்டு நல்லா 4 பழத்தை அப்படியே திக்கா புளிஞ்சு அப்படியே ராவா ஃப்ரெஷ்ஷா ஆரஞ்சு ஜூஸ் பண்ணிட்டா.
சரியா? இப்படி தண்ணி எல்லாம் நம்மளால குடிக்க முடியாது. ஒரு வாசனை ஒரு டேஸ்ட் ஒண்ணும் இல்ல, மண்ணாங்கட்டி மாதிரி இருக்கு. புடியா இதை நீயே குடியா.
பேசுறி பேசு, எல்லாம் உன்னைய வச்சு நான் காலத்தை ஓட்டுறேன்ல, என் காலம் ஓடுறதுனால பேசதான் செய்வேன். எல்லாம் உனக்கு அடிபணிஞ்சு போன மாதிரி இருக்குது பாத்தியா? எனக்குன்னு ஒரு காலம் வரும், எனக்குன்னு ஒரு நேரமும் வரும். அன்னைக்கு தெரியும் இந்த பிச்சு மணி யாருன்னு.
ஆ யோ பிச்சு, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அங்க என்ன முனங்கல முக்கலு?
இல்ல இல்ல சித்துக்குட்டி, சுவல் ஒரு ஸ்பூனா ரெண்டு ஸ்பூனானு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்தா இந்த சூப்பரான ஜூஸ் போட்டு தரேன்.
ஆ, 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 அசைக்கும். ஆ, ஆ. எந்த இடம் இது? எங்க இருக்கா? இவன் ஏன் படுத்து கிடக்குறான்? சித்ரா குரல் மாதிரி இருக்குது. சித்ரா, ஏ சித்ரா, ஏண்டி ஏண்டி ஏலே, பெத்தவ இப்படி அக்காடான ஆஸ்பத்திரியில கிடக்குற, நீங்க நல்லா ஜூஸ குடிச்சுக்கிட்டு திரியிறீங்களா? அம்மா, அம்மா எந்திரிச்சியாம்மா? அம்மா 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 எந்திரிச்சியாம்மா? நீ எப்ப எந்திரிப்ப எந்திரிப்பேன்னு தவமா தவம் கிடந்து உன் காலடியிலே காத்துக்கிட்டு ராப்பகலா கிடந்தேன் தெரியுமா? அம்மா, ஒரு டாக்டர் உன் காலுக்கு எக்ஸ்ரே எடுக்கணும், ஸ்கேன் எடுக்கணும், அது எடுக்கணும், இந்த அப்படி இப்படின்னு சொன்னாங்க. காலையில எடுத்து போடுவாங்கன்னு சொல்லி பயத்துல கோயிலு குளமா சுத்தினம்மா. பகல் முழுக்க கோயில் குளமா சுத்தி ராத்திரி முழுக்க உன்னைய சுத்தி சுத்தி வந்தேன் தெரியுமா? வேண்டாத தெய்வம் இல்ல, கும்பிடாத சாமி இல்ல, இருக்காத விரதம் இல்ல. அப்படி இருந்து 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 லோ பிரஷர் ஆயிட்டு எனக்கு குளுக்கோஸ் போட்டா தெரியுமா? 4 பாட்டில் ஏத்தினாங்க குளுக்கோஸ். அதான் டாக்டர் வந்து கத்தி திட்டி பேசிட்டு போனாரு. ஏதாவது சாப்பிடணுமா இல்லாட்டி உங்களுக்கு பிரச்சனைன்னு. சோறு இறங்குமா? நீ இப்படி கண்ணு முழிக்காம கிடக்கும் போது என் வாயில என் தொண்டையில சோறு இறங்குமா? நான் அப்படி சாப்பிடலாமா? அதுதான் சொல்லியா பிச்சு, யோ பிச்சு, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நாடகமா நடக்குது வேடிக்கை பார்க்கறதுக்கு. சொல்லியா அம்மா கேக்குறதுக்கு சொல்லியா? அப்புறம் என்ன, உன் மருமைய கம்பல் பண்ணி நீ இந்த ஒரு டம்ளர் ஜூஸ் ஆகுது குடின்னு சொன்னாருமா. சோறு தான் திங்க முடியல, இந்த ஜூஸையாவது குடிக்கணும். இப்பதான் எடுத்தேன், நீ முடிச்சிட்டமா பாரு. நான் கூட உன்னைய தப்பா நினைச்சு போட்டேனே. என் பெத்த மகளை, என் ராசாத்திய பச்சை தண்ணி பல்லுல விடாம ராப்பகலா கிடந்திருக்காளே, எனக்காண்டி துடிச்சு போய் குளுக்கோஸ் ஏத்துனாங்களா? ஆத்தாடியே, பெத்த மக உடம்பு தாங்குமா?
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
ம் ம் என்ன இருக்கிற நாலு பேரும் எதுவும் மௌன விரதம் எதுவும் வந்து போட்டிக்கிட்டு வந்திருக்கமா? ஆட்களை நம்ம தலையை குனிஞ்சுக்கிட்டு உம்மட்டிட்டு இருந்தத. ஏக்கா பத்தக்கா, இப்படி கும்முன்றதுக்கிட்டு உம்முன்றத பாக்குறதுக்கு நல்லாவா இருக்குது? ஏன் அப்படி கம்முன்னு இருக்கீங்க எல்லாரும்? என்ன ஒரு ரியாக்ஷனையும் காணோம்.
ஏன்டி வனரோசா, இந்த பொம்பளையில அடிக்கிற ஆம்பளையில பத்தி என்ன நினைக்கிற? உன்னோட தரப்பு என்ன?
என்ன நினைக்கிறாங்க? எல்லாத்துக்கும் காரணம் நம்மதான், வேற யாரும் இல்ல, நம்ம தாண்டி காரணம். அப்படி கொஞ்சம் மட்டும் பாசமா அப்படியே உருகி பேசாமே இவன். ஆத்தாடி, இவன் நம்ம மேல உசுரே வச்சிருக்கான்னு சொல்லிப்புட்டு அப்படியே விழுந்து விழுந்து வேலைக்கு போற ஆம்பளை. அங்கே நம்மளுக்கு நேரத்துக்கு சாப்பிடாம கொள்ளாம தாங்கு தாங்குன்னு தாங்குறோம்ல. நம்மளுக்கு ஒரு பொரியல் ஒரு குழம்பு வச்சு சாப்பிடுங்கன்னா நம்மளுக்கு அம்புட்டு கஷ்டமா இருக்கும். ஆனா ஓடி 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 அவங்களுக்கு மட்டும் பாப்போம்ல, அதனால தின்னுப்புட்டு ஆத்தாடி ஒரு கறி எடுத்தாலும் மீன் எடுத்தாலும் கூட ரெண்டு நம்ம புருஷன் எடுத்து எடுத்து வைக்கிறோம்ல, அந்த கொழுப்பெல்லாம் சேர்ந்துதே தீவிராயி அடிக்கிறான்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னவா, அப்புறம் கடுப்பா வருதா இல்லையா? பாத்துக்க வேண்டியதே. ஆனா நீங்க பொசுக்கு பொசுக்குன்னு கையை நீட்டினா அப்புறம் என்ன அர்த்தம்? அதெல்லாம் திமிர்ல கொண்டு திமிர் கொண்டு போய் அடிக்கிறது. அதெல்லாம் சும்மா விடக்கூடாதுடி, சும்மா விடவே கூடாது.
அப்ப இப்ப வனரோசா என்ன சொல்ல வரீங்கன்னா, அப்ப சாப்பாடை புருஷனுக்கு போடாம எல்லாத்தையும் ஆக்குறது பொங்குறது அத்தனையும் நம்ம வாயிலே வயிற்றுக்குள்ள விட்டணுங்கிற. இது என்ன பழத எல்லாரோட ஆதங்க மாதிரி இல்லையே, இது உன்னோட மனசுக்குள்ள இருந்து ஆழ்ந்த ஆதங்க மாதிரில இருக்குது. அடிவயில இருந்து வருதே பேச்செல்லாம்.
அப்படியே சொன்னா மட்டும் உனக்கு புரிஞ்சிருமாக்கும்? ஆமா ஆமானே வையேன், எங்க வீட்டுல தானே பிரச்சனை, என்னைய தானே அடிச்சு விட்டாரு. அதனாலதான் சொல்றேன், எல்லாம் அப்படி எல்லாம் அந்த நினைப்பு திமிரு தாண்டி. நம்ம தானே வேலை வெட்டிக்கு போய் சம்பாரிச்சு போடுறோம், வீட்டுல தானே கிடக்குறேன். அதனால நீட்டுற கையி அதுக்கு ஒரு முடிவு கட்டிவிட்டோம்னு வையேன், அப்புறம் தெரியும் நான் யாருன்னு.
அக்கா
பாத்தியா, படிச்ச புள்ள என் தங்கச்சிக்காரி எப்படி கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு சிரிக்கிறா. உனக்கு ஒரு மண்ண முடியாது. ஏன்னா நான் காலேஜ்ல போனேன், போஸ்ட் மேடமா வேற சொல்லுவியே, பாதியில படிச்சேன் கீதியில படிச்சேன்னு சொல்லிக்கிட்டு அப்படியே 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 பந்த காமிச்சிட்டு திரியிறது. நானும் பையன் தூக்கிட்டு போனேன் காலேஜுக்கு ஆடிக்கிட்டு போனோம்னு. ஒன்னும் தெரிஞ்சு தொலையாது உனக்கு.
ஆமா ஆமாடி, இவங்க அப்படியே கலெக்டர் படிச்சிருக்காங்க, IAS IPS முடிச்சிருக்காங்க, குடும்பத்துக்காக உழைய தியாகம் பண்ணிட்டு இருக்காங்க. நீ படிச்சது 10வதா 12வதா அது யாருக்கு தெரியும்? சர்டிபிகேட் எடுத்து காமிச்சு ஒழுங்கா ப்ரூவ் பண்ண சொல்லிவிட்டேன் அந்த மார்க் சர்டிஃபிகேட் இதெல்லாம். சும்மா நான் படிச்சிருக்கேன் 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 ஏமாத்திக்கிட்டு தெரியாத ஊரே இணையமும். பெரிய பஞ்சாயத்து தலைவர் மாதிரி அட்வைஸ் பண்ண உட்காந்துட்டாங்க. ஏக்கா இவெல்லாம் ஒரு ஆள் நீ சொல்றான் கேட்டுக்கிட்டு நீ பெரிய ஒரு சங்கம் கூடுற மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்க. ஏன் கிளம்பி தொலைங்க. பேசி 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 ஒன்றும் அர்த்தம் இல்லாம சும்மா நேரத்தை போக்குறதான் வேலை. பேசி பேசி வயிறெல்லாம் பசிக்குது. ஏந்திரிங்க, கூட்டத்தை களையும் களையும் போங்க, ஏதாவது எழுந்திரிச்சு போங்க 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 போங்க.
செத்த பேசி இருந்தேன்னா நான் துவைச்ச தண்ணியெல்லாம் நான் காஞ்சு போயிருப்பேன்னு பார்த்தேன். அதுக்குள்ளே வெடுக்கடின்னு கூட்டத்தை கலைச்சு விட்டுட்ட பத்தியா? நீ இருக்கிறியே ஆத்தா, பெரிய ஆளுதே.
ஏன் மேடம் துவைச்ச துணியெல்லாம் வீட்டில் போய் காயப்பட மாட்டீங்களோ? கம்மா கரையிலே துவச்சு கம்மா கரையிலே காய வச்சு மடிச்சு பிடிச்சி கொண்டுட்டு போவீங்களோ? ஒரு துணியை துவச்சு ஒரு காயப்படுறதுக்கு காவல் வேற, அதுக்கு ஆள் உட்காந்து கூட்டமா நாங்கள் பேசிக்கிட்டு வேற இருக்கணுமாம்ல. அப்படியே கூத்துனேன் வை வந்ததுல வா.
அடியே நட்டு மாம்பழ சீசன் வந்துருச்சோ, பிஞ்சா கிடந்துச்சு. போன வாரம் இங்கிட்டு வரும்போது கம்மாய்க்கு குளிக்க வரும்போது நல்லா காய் முத்திருச்சே. 4 காய் பறிச்சுட்டு போயிருவோமா?
கூத்துனே வை, உன் திருட்டு பத்தி உடனே எப்படி போகுதே? இன்னும் மாமரத்துக்காரமே மொத மாங்க கூட பறிச்சு தின்றுக்க மாட்டேன் இந்த வருஷத்துக்கு. உடனே உன் திருட்டு பத்தி உன் திருட்டு கையை வைக்கலான்னு பாக்குறியா? சும்மா ஏன் ஓப்பிட்டு வரமோ? இல்ல உங்க அப்ப ஏதாவது சொல்லி போய் பாத்துக்க. வா, அதெல்லாம் என்ன பிஞ்சா இருக்குது. நான் வேற மாம்பழம் மாங்காயா தின்னு தின்னு இந்த 3 மாசம் அது ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. அப்புறம் ஆசை வரும்போது பறிச்சுக்கலாம். இன்னைக்கு எனக்கு திங்கிற மூடும் இல்லை. வா போலாமா? வா.
நீ பெரிய நல்லவதாண்டி, அடியே நல்லவளே.
நீங்க யாருக்கு மரத்தை எதையும் புடுங்க மாட்டீங்க, திங்க மாட்டீங்க. கூப்பிடுவீங்களா ஒரு நாள்? அன்னைக்கு இருக்கு இரு. நல்லா சமத்து சமத்து நான் சாத்தி விடுறேன், சாத்தி. வந்து தொலைமா. மாமரத்துல ஊஞ்சல் கட்டணும் மாமரக்கிளியே, ஊஞ்சலில் ஒரு ஆட்டம் போடணும் மாமரக்கிளி, பட்டு வண்ண சேலை கட்டி ஆடணும். ஐயோ, இப்படி தூரம் போடுமே. ஐயோ, வரும்போது கூட ஒண்ணும் தெரியல. இதை துவைச்சு வச்சு அந்த ஈரத்துணியை தலையில கனமா அள்ளிட்டு போகும்போது இவையே வெயிட்டா வேற இருக்கும்ல. சீக்கிரம் போ, வெயில் வேற மூஞ்சில வந்து அடிக்குது பத்தியா, சுள்ளுன்னு போட ஆரம்பிச்சிருச்சு.